ஒசூரில் இருந்து ரூபாய் முப்பத்தி மூன்றாயிரம் கோடி ஜிஎஸ்டி வரி வசூல், ஒரு வளர்ச்சி திட்டப்பணிகளும் நடைபெறவில்லை. நமது தமிழக முதல்வர் ஸ்டாலின் கரம் வலுப்படுத்துவோம். முன்னாள் எம்எல்ஏ மனோகரன் ஓசூரில் பேட்டி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் இருந்து ஜிஎஸ்டி வரி ரூபாய் முப்பத்தி மூன்றாயிரம் வசூலிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஓசூரில் அடிப்படை வசதிகளும் திட்டப்பணிகளும் நடைபெறவில்லை. எனவே தமிழகத்தில் இந்தியா கூட்டணி வலுப்பெற நமது தமிழக முதல்வர் ஸ்டாலின் கரம் வலுப்படுத்துவோம் என முன்னாள் எம்எல்ஏ மனோகர் கூறினார். கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் கோபிநாத்தை ஆதரித்து ஐஎன்டியூசி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் காமராஜ் காலனியில் உள்ள கேஏபி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு ஐஎன்டியூசி அகில இந்திய செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான மனோகரன் தலைமை வகித்தார். கிருஷ்ணகிரி தொகுதி மேற்பார்வையாளர் திருப்பூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் கோபிநாத் முன்னிலை வகித்தார். இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு பிறகு ஐஎன்டியூசி அகில இந்திய செயலாளர் மனோகரன் செய்தியாளர்களிடம் பேசியதாவது: கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் ரூபாய் முப்பத்தி மூன்று ஆயிரம் கோடி ஜிஎஸ்டி வரி மத்திய அரசுக்கு செலுத்தியுள்ளோம். ஆனால் மத்திய அரசாங்கத்திலிருந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எந்த ஒரு வளர்ச்சி திட்ட பணியும் நடைபெறவில்லை. இதனால் இந்திய கூட்டணி வலுப்படுத்த வேண்டும். தமிழகத்தில் திமுக தலைமையிலான இந்திய கூட்டணிக்கு ஆதரவளிக்க வேண்டும். கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதியில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் கோபிநாத்தை ஆதரித்து பிரச்சாரம் செய்வது குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. ஆண்டாண்டு காலமாக தொழிலாளர்களுக்கு ஊக்குவித்த காங்கிரஸ் அரசாங்கம் பண்டித ஜவஹர்லால் நேருவால் ஆரம்பிக்கப்பட்ட பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்களை இன்று மத்திய ஆட்சியில் மத்தியில் ஆட்சி செய்து வரும் பாஜக அனைத்தையும் விற்றுவிட்டது. பணக்காரர்களை மேலும் பெரிய பணக்காரர்களாக செய்து கொண்டு இருக்கின்றார்கள். தொழிலாளர்களின் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு பாஜக அரசாங்கம் ஒன்றும் செய்யவில்லை. பாஜக அரசை அகற்ற ஐஎன்டியூசி நிர்வாகிகள் ஒன்று கூடி தீர்மானம் நிறைவேற்றியுள்ளோம். நெசவாளர்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் ஆகியோர் நாட்டின் முதுகெலும்பாக திகழ்ந்து வருகின்றனர். இந்திய நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி வாய் திறந்தாலே பொய்தான் பேசுகிறார். ஐம்பது ஆண்டுகளுக்குள் பிறகு கட்சித்தீவை பற்றி பேசுகிறார். பிறகு பிரதமர் நரேந்திர மோடி அகில இந்திய காங்கிரஸ் கட்சிக்கு முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி கரத்தை வலுப்படுத்தவும் வகையில் நாம் இந்திய கூட்டணிக்கு தமிழகத்தில் தலைமை தாங்கும் நமது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கரம் வலுப்படுத்த ஆதரவு தெரிவித்துள்ளோம். கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா ஆகிய பகுதிகளில் காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக ஐஎன்டியூசி செயல்படும். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அப்படி வெற்றி பெறவில்லை என்றால் இலங்கை, பாகிஸ்தான் போலவே இந்தியாவும் பொருளாதார வீழ்ச்சி அடையும் என்றார். இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியின் கிருஷ்ணகிரி தொகுதி பொறுப்பாளரும் திருப்பூர் காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவருமான கோபிநாத் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர்கள் மல்லிகார்ஜுன கார்கே, பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி, முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி ஆகியோர் தமிழகத்தில் விரைவில் பிரச்சாரம் செய்ய உள்ளனர். இரண்டொரு நாட்களில் எந்தெந்த பகுதிகளில் யார் யார் பிரச்சாரம் செய்கின்றார் என்ற விவரம் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவிப்பார். இவர்கள் மூன்று பேரும் தமிழகத்தில் பிரச்சாரம் செய்ய வர இருக்கின்றார்கள் என கூறினார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் ஐ என் டி யு சி மாநில அமைப்பு செயலாளர் முனிராஜ், காங்கிரஸ் கட்சி தலைவர் முரளிதரன், மாவட்ட ஓசூர் மாநகர தலைவர் தியாகராஜன், ஐ என் டி யு சி நிர்வாகிகள் பெருமாள், ராஜேந்திரன், கோதண்டன், பரமானந்தன், பிரசாந்த், பக்தவசலம், பழனிசாமி, அருள்மூர்த்தி, சிவக்குமார், சென்னிரப்பா, ரமேஷ், முனிராஜ், நாராயணப்பா, திம்மராயப்பா, முகேஷ்குமார், முகேஷ் வேடியப்பன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
இன்றைய தினம் எங்களுடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய ஐஎன்டியூசி நிர்வாகிகளுடைய கூட்டத்திலே நாம் நம்முடைய வேட்பாளர் மதிப்புக்குரிய கோபிநாத் அவர்களை வெற்றி செய்ய பெறச் செய்ய வேண்டும் என்ற வகையிலே எந்த வகையிலெல்லாம் நம்முடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்பதை பற்றி குறிப்பிட்டு இன்றைக்கு நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கின்றோம். உங்கள் மூலமாக மக்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், ஆண்டாண்டு காலமாக தொழிலாளர்களுடைய வர்க்கத்தை ஊக்குவித்த அரசாங்கம் காங்கிரஸ் தான். பண்டிதனார் ஜவஹர்லால் நேரு அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டு பொதுத்துறைகள் எல்லாம் இன்றைக்கு இந்தவர்கள் கண்மூடித்தனமாக விற்று பணக்காரர்களை பணக்காரர்களாக செய்து கொண்டிருக்கிறார்களே தவிர ஒரு தொழிலாளியையும் எந்த விதமான வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு இல்ல இடையில்லாமல் செய்யக்கூடிய இந்த வர்க்கத்தை, இந்த ஆட்சியை ஒழிக்க வேண்டும் என்று நாம் தொழிலாளர்கள் எல்லாம் இன்றைக்கு ஒரு ஒருங்கிணைந்து செயல்பட முடிவெடுத்திருக்கின்றோம். நெசவாளர்கள் ஆனாலும் சரி, விவசாயிகள் ஆனாலும் சரி, தொழிலாளர்கள் ஆனாலும் சரி, இவர்கள்தான் முதுகெலும்பு என்று சொல்லக்கூடிய காங்கிரஸ் பேரியக்கத்தை வாய்க்கு வந்த மாதிரியெல்லாம் பேசக்கூடிய ஒரு நபர் இன்றைக்கு இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கிறார் என்று சொன்னால் இந்தியா தலைகுனிந்து நிற்க வேண்டிய சூழ்நிலையிலே இருக்கிறது. இந்த அந்த காலத்திலே கோயா பல்ஸ் என்று சொல்வார்கள். அவர் வாயை திறந்தால் பேசுவதெல்லாம் பொய். இன்றைக்கு இந்திய நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய ஒரு நபர் பேசுவதெல்லாம் பொய். ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு கச்சத்தீவை பற்றி பேசுகிறார் என்று சொன்னால் இவரெல்லாம் ஒரு நிர்வாகியா அல்லது அரசியல்வாதியா என்பதை மக்களே தேர்ந்தெடுத்து முடிவு செய்யக்கூடிய நிலையிலே இருக்கின்றோம். ஆகவே உங்கள் மூலமாக நாம் பொதுமக்களை கேட்டுக்கொள்வதெல்லாம் அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய வழிகாட்டுதலிலே நாம் கைச்சின்னத்தை வாக்கு ஓட்டு பெற வேண்டும். இந்திய கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்ற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்களுடைய கையை வலுப்படுத்த வேண்டும். பக்கத்திலே இருக்கக்கூடிய கர்நாடக மாநிலத்திலேயும் ஆந்திராவிலுமே நம்முடைய கூட்டணி வலுப்பெறுவதற்காக மக்களிடையே பக்கத்திலே இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் நம்முடைய செய்திகளை சொல்லி நாம் இந்த கூட்டணியை வெற்றி பெறச் செய்தால்தான் இந்தியா தலைதப்பும். இல்லை என்று சொன்னால் இந்தியாவும் பக்கத்தில் இருக்கக்கூடிய இலங்கை போன்று கேவலமான நிலைமையிலே, பாகிஸ்தான் இன்றும் ஒன்றும் பண்ண முடியாத நிலைமையில் இருக்கிறது போல இந்தியாவும் போய்விடும் என்பதை மக்கள் நாம் நினைத்து பார்த்து பத்தொன்பதாம் தேதி தங்களுடைய வாக்குகளை நீங்கள் செலுத்த வேண்டும் என்று உங்கள் மூலமாக நான் கேட்டுக்கொள்வதிலே பெருமைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த தொகுதியினுடைய பார்வையாளர் அப்போ நான் இங்கே செயல்பட்டுருக்கோம். தலைவர் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, கார்கே அவங்களுடைய இப்போ ப்ரோக்ராமு தமிழகத்துக்கு இருக்குது. இந்த பகுதிக்கும் மாநில தலைவர் என்ன வாய்ப்புன்னு பேசிட்டு சொல்கிறேன்னு இருக்காங்க. இரண்டு ஒரு நாளில் உங்களுக்கு அந்த தகவலை கண்டிப்பாக சொல்லுவோம். பட் இந்த தமிழகத்தில் மூன்று பேருமே சுற்றுப்பயணம் வர்றாங்க.
அடிஷ்னலாக ஒன்று உங்களுக்கு, ஓசூர் பகுதியில் முப்பத்தி மூணாயிரம் கோடி நாங்கள் ஜிஎஸ்டி கட்டுறோம். ஆனால் மத்திய அரசாங்கத்திலிருந்து ஒரு சல்லி பைசா கூட இந்த இந்த பகுதிக்கு செய்யப்படவில்லை. இன்றைக்கு இந்த பகுதியிலே மாடல் ஒரு திட்டத்தை போட்டு பிளானை போடுறேன்னு சொல்லி ஒரு விதமான வசதிகளையும் செய்யாமல் இன்றைக்கு ஓரொரு வீடு கட்டுவதானாலும் சரி, குடியிருப்புகளானாலும் சரி, எந்த விதமான ப மூன்று ஆண்டுகளாக எந்த விதமான செயல்பாட்டிலும் இல்லாத இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்களுடைய கை வலுப்பெற வேண்டும். அதுக்காக இந்த இந்த தேர்தலிலே நாம் நம்முடைய வேதங்களை மற்றவர்களெல்லாம் மறந்து நம்முடைய சின்னங்களிலே வாக்களிக்க வேண்டும் என்பதை நான் மூத்த குடிமகனான ஒசூரிலே நான் உங்களை கேட்டுக்கொள்வதிலே கடமைப்பட்டிருக்கிறேன்.